இந்த உலகத்தில் ஒட்டுமொத்தமாக அல்லாஹுவினுடைய அருளும் அன்பும் அல்லாஹுடைய அத்தாட்சிகளும் நிறைந்திருக்கிற இடம், தூய்மையும் தனித்துவமும் கொண்டிருக்கிற இடம். அந்த இடங்களுக்கு போகிற பொழுது நாமும் தூய்மையாக போக வேண்டும். இன்று சில சகோதரர்கள் உம்ராவுக்கு போகிற நோக்கமே, ஹஜ்ஜுக்கு போகிற நோக்கமே, அங்கு சென்று ஏதாவது புகைப்படங்கள் எடுத்து சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்து அதன் மூலமாக சில லைக்குகளையும் கமெண்டுகளையும் பெற்று இன்று நான் ஒரு ஹாஜி என்று, நான் உம்ராவுக்கு போயிருக்கிறேன், மக்காவிலே நிற்கிறேன், மதீனாவிலே நிற்கிறேன் என்ற விளம்பரங்களை தேடிக்கொள்கிற ஒரு நோக்கத்தோடு பலர்கள் பயணிப்பதையும் அல்லது சிலர்கள் அதை பொழுதுபோக்காக ஆக்கிக் கொண்டிருப்பதையும் அன்புக்குரியவர்களை நாம் பார்க்கிறோம். நினைவுக்காக சில புகைப்படங்களை எடுத்துக்கொள்கிறோம், சில விஷயங்களை பதிவு செய்து வைத்துக் கொள்கிறோம், தவறு கிடையாது. ஆனால் அதை பகிரங்கப்படுத்தி ஒவ்வொரு தொழுகையையும் ஒவ்வொரு தவாஃபையும் ஒவ்வொரு சையையும் ஒவ்வொரு இபாதத்தையும் அல்லாஹுக்காக செய்கிற ஒவ்வொரு வணக்கத்தையும் சமூக வலைத்தளங்களில் போட்டு புகழ் தேடிக் கொள்ளுகிற ஒரு நிலையை இன்றைய கால சூழலில் ஒரு வகையான நோயாக பரவி வருவதை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் அதில் இஹ்லாஸ் இருக்க வேண்டும், அல்லாஹுக்காக செய்கிற மன தூய்மை இருக்க வேண்டும். அந்த மன தூய்மையை எதுவெல்லாம் பாதிக்குமோ, அந்த மன தூய்மையை எதுவெல்லாம் உள்ளத்தில் இருந்து அகற்றி விடுமோ, ஷைத்தான் அந்த இஹ்லாசுடைய இடத்தில் என்னென்ன போராட்டங்களை கொண்டு வந்து அந்த இஹ்லாஸை பாழாக்கி விடுவானோ அத்தனை காரியங்களையும் எல்லா இபாதத்துகளிலும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அது தர்மமாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், ஜகாத்தாக இருக்கலாம், ஹஜ்ஜாக இருக்கலாம், தொழுகையாக இருக்கலாம், எந்த வணக்கமாக இருந்தாலும் சரி, அதில் இஹ்லாஸை பாழாக்குகிற காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, நாம் ஹஜ்ஜி செய்கிற பொழுது பொடுபோக்காக இருக்கிற ஒரு விஷயம். நான் மதீனாவிலே இருக்கிற காலப்பகுதியில் ஒரு சகோதரரோடு பேசிக் கொண்டிருந்தேன். அந்த சகோதரர், நான் உம்ராவுக்கு வருவதற்கு எனக்கு காசு இல்லை, அல்லது இருந்த காசு போதாமல் இருந்தது, எனவே நான் என்னுடைய வழகு உறுதியை கொண்டு போய் பேங்கிலே ஈடு வைத்துவிட்டு அந்த காசை எடுத்துத்தான் நான் உம்ராவுக்கு வந்திருக்கிறேன் என்று பெருமையாக என்னிடத்திலே சொன்னார். அன்புக்குரியவர்களே, இன்னல்லாஹ தய்யிபுன் லா யக்பலு இல்லா தய்யிபா. அல்லாஹ் தூய்மையானவன், பரிசுத்தமானவன், அவன் பரிசுத்தமானதை தவிர வேறு எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வட்டிக்கு கடன் எடுத்து, ஈடு வைத்து காசெடுத்து, லோன் எடுத்து, அல்லது அதிலே வருகிற வருமானங்களை லோன் எடுத்து வீடு கட்டி, அடுத்தவனுடைய காசை ஆட்டையை போட்டு யாருக்காவது புறப்பித் தருகிறேன் என்று காசை வாங்கி ஏமாற்றி அதிலே வந்த லாபத்தை வைத்து அல்லாஹுக்கு மாற்றமான சம்பாத்தியத்தை வைத்துக் கொண்டு நான் வாழுகிற வீடு என்னுடைய மாமனாரின் சொத்து, அவரிடத்திலே இருந்து அபகரித்தது, அநியாயமாக பெற்றுக்கொண்டது, என்னுடைய மனைவிக்கு அவர் அன்பளிப்பாக கொடுத்த நகைகளை விற்று நான் என்னுடைய மனைவியினுடைய விருப்பம் இல்லாமல் இந்த காசை சேர்த்து இப்படி ஒரு ஹஜ்ஜோ உம்ராவோ செய்வதை விட நீங்கள் இந்த ஊரில் இருப்பதே சிறந்தது, இந்த ஊரில் இருப்பதே சிறந்தது. அங்கு அல்லாஹ் பரிசுத்தமானதைத்தான் விரும்புகிறான். அது அல்லாஹுடைய பரிசுத்தமான பூமி. அங்கு பார்க்கிற இடங்கள் எல்லாம் அல்லாஹுடைய அத்தாட்சிகள், அல்லாஹுடைய தூய்மையான மலக்குகள், அல்லாஹுடைய தூய்மையான நபிமார்கள், அவன் பரிசுத்தப்படுத்திய நல்லடியார்களுக்காக அவன் தயார்படுத்தி இருக்கிற இடம் அந்த இடம். அங்கு சுஜூது செய்தது இந்த உலகின் முத்தமர்கள் சுஜூது செய்த இடம் அந்த இடம். அந்த தவாப் செய்த இடம் இந்த உலகத்தினுடைய உன்னதமானவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த பாக்கியம் அந்த பாக்கியம். அன்புக்குரியவர்களே, அசுத்தமான பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டு ஹஜ்ஜி செய்யலாம் என்று நினைத்து விடாதீர்கள். ஹஜ்ஜி செய்யலாம், உங்களை ஹாஜி என்று சொல்லலாம், ஒரு கல்யாண காட்சியிலே அல் ஹாஜ் என்று உங்களுடைய பெயரை அடிக்கலாம். அல்லாஹ்விடத்தில் பெருமானம் கிடையாது, அல்லாஹ்விடத்தில் ஒரு சதத்திற்கும் பெருமானம் கிடையாது. இன்று எத்தனையோ பேர் பணக்காரர்கள் அன்புக்குரியவர்களே, எல்லோரும் அல்ல, தூய்மையாக பாடுபடுகிற சகோதரர்கள் இருக்கிறார்கள். பல தடவைகள் நாம் பேசியிருக்கிறோம். வட்டியோடு சம்பந்தப்பட்ட பொருளாதார முறைகளோடு நீங்கள் வாழுகிற காலமெல்லாம் நீங்கள் ஹஜ்ஜி செய்தாலும் சரி, 1000 முறை உம்ரா செய்தாலும் கேள்விக்குறிதான், கேள்விக்குறிதான். உங்களுடைய வீடு லோனிலே கட்டியிருக்கிறீர்கள், உங்களுடைய கடை ஓடி எடுத்து நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள், உங்களுடைய கொடுக்கல் வாங்கல் பதுக்களோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது, ஹராமான வியாபார முறைகளோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. அடுத்தவனுடைய பொருளாதாரத்தில், அடுத்தவனுடைய சொத்தில், அடுத்தவனுடைய காணியில் ஒரு சாணையேனும் நீங்கள் எடுத்த நிலையில் தான் உங்களுடைய சம்பாத்தியம் வந்து கொண்டிருக்கிறது. பொய் சொல்கிறீர்கள், ஏமாற்றுகிறீர்கள், உங்களுக்கு காசு வருகிறது, எத்தனை லட்சம் போனாலும் நீங்கள் கட்டி ஹஜ்ஜுக்கு போகலாம், என்னிடத்தில் காசு இருக்கிறது என்ற மமதையோடு இருக்கிறீர்களா? புரிந்து கொள்ளுங்கள் என்னுடைய ஈமானிய உறவுகளே, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். இந்த பணத்தால் நீங்கள் இந்த உலகத்தில் வேண்டுமானால் அடுத்தவர்களுடைய மதிப்பை பெற்றுக் கொள்ளலாம், தூய்மையான ரப்புல் ஆலமீனுடைய மதிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஹஜ்ஜிக்கு உம்ராவுக்கு செல்ல இருக்கிற சகோதரர்கள் அல்லாஹுக்காக முதன் முதலாக இந்த பாவத்திலிருந்து நீங்கிக் கொள்ளுங்கள்.